அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் சோமசுந்தரி அம்மை உடனுரை அருள்மிகு சோமேஸ்வர பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எந்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. மிசைக்கல் மிதப்பிலணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டருபதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. உமாபதியே உலகமென்றாய் ஒரு சுற்றினிலே வள வலமும் வந்தாய். உமாபதியே உலகமென்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. மலையார் மங்கை பங்கர் அங்கை அனலர் மடலாரும் குலையார் தெங்கு குளிர் கொள்வாழை அழகார் குடமூக்கில் முலையாரணி பொன்முளை வெண்ணகையார் மூவாமதியினார் கலையார் மொழியார் காதல் செய்யும் காரோணத்தாரே. இரண்டாம் திருமுறை. நீரார்ந்த செஞ்சடையீர் நெற்றி திரு கண் நிகழ்வேத்தேர் போரார்ந்த வெண் மழுவு ஒன்றுடையீர் பூதம் பாடலீர் ஏரார்ந்த மேகலையாள் பாகம் கொண்டீர் இடைமருதில் சீரார்ந்த கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே. மூன்றாம் திருமுறை. மத்தர முருதிரன் மரவர்தம் வடிவு கொடு உருவுடை பத்தொரு பெயருடை விசயனை அசைவு செய் பரிசினால் அத்திரம் அருளும் நம் அடிகளது அணிகிளர் மணியணி சித்திர வளநகர் செறிபொழில் தழுவிய சேரையே. நான்காம் திருமுறை. உன்னி எப்போதும் நெஞ்சுள்ளொருவனை ஏத்துமின்னோ உன்னிய போதும் நெஞ்சுள் ஒருவனை ஏத்துமின்னோ கண்ணியை ஒரு பால் வைத்து கங்கையை சடையுள் வைத்து பொன்னியின் நடுவுதன்னுள் பூம்புணல் பொலிந்து தோன்றும் துன்னிய துருத்தியானை தொண்டனேன் கண்டவாறே. ஐந்தாம் திருமுறை. எரிகொள் மேனி இளம்பிறை வைத்தவர் கரியர் தாம் கடவூரின் மயானத்தார் அரியர் அண்டத்துளோ அயன்மாலுக்கும் பெரியர் காணும் பெரும் பெருமானடிகளே. ஆறாம் திருமுறை. ஆட்சி உலகை உடையாய் போற்றி, அடியார்க்கு அமுதெல்லாம் ஏவாய் போற்றி, சூழ்ச்சி சிறிதும் இலாதாய் போற்றி, சூழ்ந்த கடல் நஞ்சும் உண்டாய் போற்றி, மாட்சி பெரிதும் உடையாய் போற்றி, மன்னிய சிந்தை மகிழ்ந்தாய் போற்றி, காட்சி பெரிதும் அரியாய் போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை. பூண்பதோர் இள ஆமை ஒரு விடையொன்றேறி பொல்லாத வேடம் கொண்டெல்லாரும் காண பான் பேசி படு தலையில் பலி கொள்கை தவிரீர். பாம்பினோடு படற்சடை மேல் மதி வைத்த பண்பீர். வீண் பேசி மடவார்கை வெள்வளைகள் கொண்டாள் வெற்பறையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர். காண்பினிய மணிமாட நிறைந்த நடுவீதி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. ஆம் திருமுறை. செங்கன் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் நந்தனாய் அறை கூவி வீடருளும் அம் கருணை வார்கழலே பாடுதும் காணம்மானாய். திருச்சிற்றம்பல கோவையார். தாதே மலர் குஞ்சியம் சிறை வண்டு தன் தேன் பருகி தேதே எனும் தில்லையோ சேயன சினவேலொருவர் மாதே புனத்திடை வாழ வருவர் வந்து யாதும் சொல்ல யாதே செய்யத்தக்கது மதுவார் குழல் ஏந்திழையே. திரு இசைப்பா. வாரணி நறுமலர் வண்டு கண்டு பஞ்சமம் செண்பக மாலை மாலை வாரணி வனமுலை மெலியும் பள்ளம் வந்து வந்திவை நம்மை மயக்குமாலோ. சீரணி மணி திகழ் மாடமோங்கும் தில்லை அம்பலத்து எங்கள் செல்வன் வாரான் ஆரணை அருள் புரிந்து அஞ்சல் என்பார் ஆவியல் பரமன் என்றன் ஆதரவே. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண் மாலெங்கும் திசை திசையன கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமர பாவிக்கும் பாவகத்தப்புறத்தானுக்கே பல்லாண்டு.
கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. சன்மார்க்கம் தானே சகமார்க்கம் மானது மண்மார்க்கம் மாமுத்தி சித்திக்குள் வைப்பதாம். பின்மார்க்கமானது பேரா பிறந்திறந்து துன்மார்க்கமா துன்மார்க்கம் ஞான ஞானத்து உறுதியுமாமே. பதினோராம் திருமுறை. குலமேறிய சேய்ஞலூரில் குரிசில் குறைகடல் சூழ் தலமேறிய விரல் சண்டி கண்டீர் தந்தை தாளிரண்டும் வலமேறிய மழுவால் எரிந்து ஈசன் மணிமுடி மேல் நலமேறிய பால் சொரிந்து அலர் சூட்டிய நன்னிதியே. பனிரெண்டாம் திருமுறை. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழ எடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பணித்த திருவாள வாச மலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். அம்பாள் திருச்செவிகளுக்கு. சென்னியதும் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதும் திரு மந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்றும் முந்தன் பரமாகம பத்ததியே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கரோகராம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தனத்தனத்தன் திமித்திமித்தின் தகுத்தகுத்தகுத்தன் தன பேரி தடுட்டுடுட்டுடுட்டுண்டெனத் துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் சினத்தையும் உடல் சங்கரித்த மாலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரை குரப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அருள் முன்பு நில்லாதடியேற்கு கண்ணின்று இருள் கண்டவாறு என்கொள் என் தாய் மருள் கொண்ட மாலையா வெண்ணெய் வாழ் மன்னவா என்னுடைய மாலையா மாற்றமதி. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காரிலாத இயல்பு. சண்டீஸ்வரர் சுவாமி திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ்வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நா சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. செவிகளுக்கு விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்தமருகம் கை தரித்ததோர் கோலகால பைரவராகி வேழம் முறித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. வான்முகில் வடாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க.